வாஸ்துவின் மூலம் முன்னேற வேண்டும் அப்படின்னா அவர் என்னென்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும், எந்தெந்த பகுதிகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றத பத்தின பதிவு. பொதுவா ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா கேது பகவான். கேது பகவான் வாஸ்துல எதன் அடிப்படையில் இருக்கிறார் என்றால் படி மற்றும் கழிவறை, கழிவுநீர் தொட்டி. இந்த படி, கழிவறை, கழிவுநீர் தொட்டிய அவருக்கு உரிய பகுதிகளில் வைக்கின்ற பொழுது அந்த வீட்டுல பொருளாதார தடையோ, ஒரு மனிதனுடைய பூமி கர்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகஸ்த வாழ்வோ எந்த விதத்திலும் என்ன அடையலைன்னா தோல்வி அடையலை. சரி, இப்போ கேது பகவானுக்கு எதிரான இடம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வடமேற்கு பகுதியை தவிர அத்தனை இடங்களும் எதிரான இடங்கள் தான். அப்போ வடமேற்கு பகுதியை தவிர வேற எந்த இடத்திலுமே, அதிலும் குறிப்பாக வடக்கு வடமேற்கு பகுதியை தவிர வேறு எந்த இடத்திலும் நீங்கள் கழிவுநீர் தொட்டி அமைக்க கூடாது.